ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த ஒரு டாபிக்கை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, Duplicate ரேஷன் கார்டு எப்படி ஆன்லைன்ல அப்ளை பண்ணி வாங்குறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸ்மார்ட் ரேஷன் கார்டு மிஸ் ஆகி இருந்தாலோ இல்ல உடஞ்சி இருந்தாலோ நீங்க இதை அப்ளை பண்ணி வாங்கிக்க முடியும். ஒரு சிலருக்கு அவங்களோட கார்டோட கியூஆர் கோடு அப்பப்போ ஒர்க் ஆகாம போகலாம். அவங்க கூட இந்த Duplicate கார்டை வாங்கிக்க முடியும். எப்படி Duplicate ஸ்மார்ட் ரேஷன் கார்டை அப்ளை பண்றதுன்னு இந்த வீடியோல டீடைலா சொல்லியிருக்கேன். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இது Duplicate smart ration card apply பண்றதுக்கு உங்களோட மொபைல் நம்பரை நீங்க கண்டிப்பா உங்களோட ரேஷன் கார்டோட லிங்க் பண்ணிருக்கணும். அப்பதான் அப்ளை பண்ண முடியும். சப்போஸ் நீங்க உங்க மொபைல் நம்பரை ஸ்மார்ட் கார்டோட லிங்க் பண்ணாம இருந்தீங்கன்னா நீங்க நேர்ல போய் தான் லிங்க் பண்ற மாதிரி இருக்கும். நீங்க மொபைல் நம்பரை ஸ்மார்ட் கார்டோட லிங்க் பண்ணிருந்தீங்கன்னா நீங்க இப்ப ஆன்லைன்லயே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த duplicate smart ration card apply பண்றதுக்கு நான் கீழே கொடுத்திருக்க இந்த வெப்சைட்டுக்குள்ள இப்ப வந்துருங்க. இந்த பேஜ்ல பயனாளர் உள்நுழைவுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை இப்ப கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஜ்ல உங்களோட ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பரை என்டர் பண்ணுங்க. உங்களோட மொபைல் நம்பரை என்டர் பண்ணதுக்கு அப்புறம் கீழே இருக்க கேப்சாவை என்டர் பண்ணுங்க. கேப்சாவை என்டர் பண்ணதுக்கு அப்புறம் உங்களோட ரிஜிஸ்டர்டு மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபியை இங்க என்டர் பண்ணிட்டு சப்மிட்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு லாகின் ஆகிருக்கும். லாகின் பண்ணதும் உங்களுக்கு பேஜ் இந்த மாதிரி தான் ஓபன் ஆகும். இந்த பேஜ்ல உங்களோட இன்ஃபர்மேஷன் எல்லாமே இருக்கும். அது எல்லாமே ஒரு டைம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இங்க இருக்க நகல் மின்னணு குடும்ப அட்டைங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதாவது Duplicate ஸ்மார்ட் ரேஷன் கார்டை நம்ம அப்ளை பண்ண போறோம். அதனாலதான் நாம Duplicate ரேஷன் கார்டுக்காக இந்த ஆப்ஷனை கிளிக் பண்றோம். அதை நீங்க கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு எம்டியா தான் ஒரு பேஜ் ஓபன் ஆகும். இதுல இந்த சைட்ல புதிய கோரிக்கைன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை இப்போ கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட் மாதிரி ஒரு பேஜ் ஓபன் ஆகும். அதுல நிறைய டீடைல்ஸ் இருக்கும். அதுல என்னென்ன டீடைல்ஸ் இருக்குமா, உங்க ஃபேமிலி மெம்பர்ஸோட டீடைல்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க இங்க எவ்வளவு பே பண்ணுங்கிற டீடைல்ஸ் இருக்கும். நீங்க என்னென்ன வாங்கணும் என்னென்ன பண்ணணும்னு சொல்லி நிறைய டீடைல்ஸ் அந்த டாக்குமெண்ட்ஸ் கொடுத்திருப்பாங்க. அது எல்லாமே படிச்சு பார்த்துட்டு கீழே இருக்க செக் பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே பணம் செலுத்துன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை இப்ப கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க பேமெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். இது கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு எஸ்பிஐயோட பேஜ் மாதிரி ஒரு பேஜ் ஓபன் ஆகும். இந்த பேஜ் மூலமா தான் நீங்க பேமெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். இந்த பேஜ்ல உங்களோட டீடைல்ஸ் எல்லாமே நீங்க என்டர் பண்ணணும். அதாவது உங்களோட நேம் என்ன, உங்களோட பேங்க் டீடைல்ஸ் என்ன, அது உங்க அட்ரஸ் என்ன, அந்த மாதிரி எல்லா டீடைல்ஸும் என்டர் பண்ணணும். உங்களோட அக்கௌண்ட் நம்பர் என்ன, ஐஎஃப்எஸ்சி கோடுன்னு சொல்லி எல்லாமே இங்க அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். உங்களோட பேமெண்ட் மெத்தடை நீங்க சூஸ் பண்ணிட்டு அடுத்து உங்களோட பேமெண்ட் மோட சூஸ் பண்ணணும். அதாவது நீங்க கார்டுல பே பண்ண போறீங்களா, இல்ல யூபிஐ டிரான்ஸ்ஃபர் பண்ண போறீங்களா, இல்ல இன்டர்நெட் பேங்கிங் பண்ண போறீங்களான்னு சொல்லி நீங்க இங்க சூஸ் பண்ணி உங்களோட பேமெண்ட் மெத்தடை நீங்க கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். உங்க பேமெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணிட்டு மறுபடியும் இந்த பேஜுக்குள்ள வந்துருங்க. இப்போ நகல் குடும்ப அட்டைன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை இங்க கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்க டீடைல்ஸோட ஒரு பேஜ் ஓபன் ஆகும். அதுல உங்க டீடைல்ஸ் எல்லாமே கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோங்க. முக்கியமா உங்களோட போட்டோ கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோங்க.
அடுத்து உங்களோட நேம் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்க ஃபேமிலி மெம்பர்ஸோட டீடைல்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோங்க. அப்புறம் அவங்களோட ஏஜ் எல்லாமே கரெக்டா இருக்கான்னு இன்னொரு டைம் செக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஒரு டைம் கிராஸ் வெரிஃபை பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பண்ணிட்டு கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா எதுக்காக நீங்க Duplicate ஸ்மார்ட் கார்டை அப்ளை பண்றீங்கன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதுல உங்களோட ரீசனை வந்து நீங்க என்டர் பண்ற மாதிரி இருக்கும். சப்போஸ் உங்க கார்டு தொலைஞ்சிருச்சுன்னா தொலைஞ்ச மாதிரி நீங்க என்டர் பண்ணணும். இல்ல உடஞ்சிருந்துச்சுன்னா உடஞ்சிருச்சுன்னு சொல்லி என்டர் பண்ணுங்க. இல்ல கியூஆர் கோட் ஒர்க் ஆகல, எனக்கு வேற ஏதோ ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு மாதிரி உங்களுக்கு வேற ஏதோ ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதையும் இங்க கரெக்டா என்டர் பண்ணிடுங்க. நீங்க அதை எம்டியா விட முடியாது, அதனால நீங்க கரெக்டா இங்க என்டர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நீங்க இங்க பேமெண்ட் பண்ணிருக்கீங்க இல்லையா, அந்த பேமெண்டோட ஸ்கிரீன்ஷாட்டை இங்க அப்லோட் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதை இங்க அப்லோட் பண்ணிடுங்க. அப்லோட் பண்ணிட்டு கீழே தொடர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை இப்போ கிளிக் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதாங்க, உங்களுக்கு அப்ளிகேஷன் சப்மிட் ஆகியிருக்கும். இதே போல நீங்களும் ஈஸியா ஆன்லைன்லயே உங்களோட Duplicate ரேஷன் கார்டை அப்ளை பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு அப்படியே உங்க ஃபீட்பேக்கையும் கீழே கொடுத்துட்டு போங்க. இனிமே உங்களை